PSS Creations மகாகவி பாரதியார் கவிதைகள். தலைப்பு எங்கள் நாடு. மன்னும் இமயமலை எங்கள் மலையே, மாநிலம் மீது இதுபோர் பிறிதிலையே. இன்னரு நீர்க்கங்கை ஆறெங்கள் ஆறே, இங்கு இதன் மாண்பிற்கு எதிர் எது வேறே. பன்னரும் உபநிட நூலெங்கள் நூலே, பார்மிசை ஏது ஒரு நூல் இது போலே. பொன்னொளிர் பாரத நாடெங்கள் நாடே, போற்றுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. மாரத வீரர் மலிந்த நன்னாடு, மாமுனிவோர் பலர் வாழ்ந்த பொன்னாடு. நாரத கான நலந்திகழ் நாடு, நல்லன யாவையும் நாடொரு நாடு. பூரண ஞானம் பொழிந்த நன்னாடு, புத்தர் பிரானருள் பொங்கிய நாடு. பாரத நாடு பழம்பெரும் நாடே, பாடுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. இன்னல் வந்து உற்றிடும் போது அதற்கஞ்சோம், ஏழையராகி இனி மண்ணில் துஞ்சோம். தன்னலம் பேணி எளிதொழில் புரியோம், தாய் திரு நாடு எனில் இனி கையை விரியோம். கன்னலும் தேனும் கனியும் என் பாலும், கதலியும் செந்நெலும் நல்கும் எக்காலும். உன்னத ஆரிய நாடெங்கள் நாடே, ஓதுவோம் இஃதை எமக்கில்லை ஈடே. நன்றி.